வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம முதுமொழிகளில் சனி நீராடு என்ன சொல்லுவாங்க. சனி நீராடுனா சனிக்கிழமை தோறும் தலையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்ன எடுத்துக்கலாம். ஆனால் பெண்கள் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் எண்ணெய் ஸ்நானம் செய்வது வழக்கமாக வைத்துள்ளார்கள். இது எப்படி வந்திருக்கும்ங்கிற ஒரு கேள்வி எழுப்பினோம்னா, அதுக்கு பதிலாக எண்ணெய் தேய்த்து குளித்தல்ங்கிறது நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்க, மலாபகர்ஷண ஸ்நானம்னு சொல்கிறாங்க. மலாபகர்ஷண ஸ்நானம் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி சொன்னால் மலம் எனில் அழுக்கு. இங்கு அழுக்கு என்பதும் வெறும் வெளியே தெரியக்கூடியவை மட்டும் அல்ல, நம் மனதில் உள்ள அசுத்த எண்ணங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் ஏற்படுகிறது. தற்காலத்தில் நாம் அனுபவிக்கும் பல நோய்களுக்கு முக்கியமான காரணம் நாம் இது போன்ற எண்ணெய் தேய்த்து கொள்ளாததினால்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த பழக்க வழக்கங்களை நாம் மறுபடியும் கடைபிடிக்க ஆரம்பித்தோமானால் ஆரோக்கியம் மேம்படும். பொதுவாக வாரத்துக்கு ஒரு நாள் நாம் எண்ணெய் தேய்த்து கொள்வதாக இருப்பின் வாரத்தின் இறுதி நாளான சனிக்கிழமை அன்று தேய்த்து குளித்து அந்த வாரத்தில் நமது மனதுக்கும் உடலுக்கும் ஏற்பட்ட அழுத்தத்தை போக்கி அதிக ஆற்றலை பெற ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது நம்ம சனி நீராடும் பழக்கம். இதை தவிர பெண்கள் தாங்கள் வாரம் இருமுறை பூஜைகள் செய்யும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து கொள்ளுதல் என்னும் மங்கள ஸ்நானத்தை செய்தல் ஒரு பழக்கமாக இருந்த காரணத்தால் அவர்கள் செவ்வாயும் வெள்ளியும் எண்ணெய் தேய்த்து குளித்தார்கள். அது தங்கள் உடலிலும் மனதிலும் பூஜைகள் செய்ய தகுதி பெறுகிறார்கள். அதாவது அவங்க செவ்வாய் விரதம் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போது தங்கள் உடலை சுத்தம் பண்ணி கொள்வது மட்டுமல்லாமல் மனதையும் சுத்தம் பண்ணி கொள்வதற்கு இந்த எண்ணெய் ஸ்நானம் அவர்களுக்கு உதவியது. இது மட்டும் இல்லாமல் கன்னிகா மற்றும் சுவாசினி பூஜைகளின் போதும் பெண்கள் மங்கள ஸ்நானம் செய்து பூஜைகளில் பங்கேற்பது இன்றளவும் வழக்கத்தில் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் காரணம் என்ன சனி நீராடுவதற்கு? ஏன் பெண்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தலையில் எண்ணெய் தேய்த்து குளித்தார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த காலத்தில் குளியல்ங்கிறதுலேயே ஒரு புரிதல் இல்லாத ஒரு சமூகம் நம்மளை சுற்றி இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வோம். வாழ்க வளமுடன்.